Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு இருந்துச்சுன்னா ஈஸியாக செய்யக்கூடிய இரண்டு விதமான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ குழந்தைங்களுக்கு லீவ் சமயங்களில் இந்த மாதிரி Snacks வந்து செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல் ரெசிபி கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான இனிப்பு போண்டா ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும், டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வாசனைக்காக 4 ஏலக்காய் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு சேர்த்து இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது கூட 3 வாழைப்பழம் சேர்க்குறேங்க. நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா 2 சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சிட்டு இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது நம்மளுக்கு இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துடலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் எதுவும் சேர்க்கலை. வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சுங்க, அதனால் வந்து நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் எந்த அளவுக்கு வாழைப்பழம் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. செய்கிறது ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இதை வந்து ஒரு 2-3 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ இதை பாருங்கள், நம்ம எடுத்து போடும்போது இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொழகொழுப்பு தன்மை வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம போண்டா மாதிரி போட்டு பொரித்து எடுத்துடலாம். இதை வந்து லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உள்ளே வந்து நல்லா வெந்து வரும். இல்லைன்னா உள்ளே வந்து மாவு மாதிரி இருக்குது, வெளியில் மட்டும் நல்லா கலர் மாதிரி வந்துடும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. எண்ணெயோட சலசலப்பு முழுவதும் அடங்குனதான் இதை நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி கோதுமை வச்சு ஹெல்த்தியான ஒரு பிஸ்கட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம்.
இந்த ரெசிபி வந்து நீங்கள் கடைகளில் வாங்காமல் வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. கடைகளில் மைதா மாவு யூஸ் பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். Snacks இல்லாத டைமில்
இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது.
இப்போ இதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பேன் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நெய் வேண்டாட்டி நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து மாவு வந்து வெந்து வரும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை கலந்து எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி பிடிச்சு பார்க்கும்போது இந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா திரும்ப கூட சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி பிடிச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். சிறு சிறு கட்டிகள் இருந்துச்சுன்னா நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெள்ளை தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இனிப்பு வந்து மைல்டாக தாங்க இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இன்னுமே. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதிகமாக தெளிச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக பிசைய வேண்டியது இல்லைங்க, கொஞ்சம் செமி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம நல்லா ஊற வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து திரும்பவும் எடுத்து ஒரு தடவை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரவை வந்து நம்மளுக்கு ஊறி வருங்க. அதனால் முதல்ல கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஊறி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை திரும்பவும் ஒரு தடவை பிசைஞ்சிட்டு நம்ம இதில் பாதி மாவு எடுத்துக்கலாம். திரும்ப இருக்கிறத மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாதுங்க, ரொம்ப லேசாகவும் தேய்க்கக்கூடாது. இப்போ இதில் இருக்கிற அளவுக்கு தேய்ச்சி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ஒன்று போல் பொரிஞ்சு வருங்க, இல்லைன்னா உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இதோட ஒரு பகுதிகளை வந்து நம்ம முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வர மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்ன ஸ்கொயராக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். செய்கிறது ஈஸியாக தாங்க இருக்கும், கஷ்டமெல்லாம் இருக்காது. அதிக டைமும் எடுக்காதுங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஒரே அளவு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே ஒரே ஈவனாக பொரிஞ்சு வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதை வந்து நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க.
ஹையில் வச்சு பொரிச்சிங்கன்னா நம்மளுக்கு தேஞ்சு போயிடும். குறைவான தீயில வச்சு பொரிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லா பக்கமும் ஒரே மாதிரி செவந்து வந்ததும் நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி செவந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.